ஃபர்ஸ்ட் நியூஸ் நம்ம தளபதி பற்றின நியூஸ் தான். ஸோ தளபதி அப்படிங்கும்போது கண்டிப்பா மாஸ்டர் திரைப்படம் தான் எல்லாத்துக்குமே மைண்ட்ல வரும். ஸோ இந்த மாசம் வந்து பயங்கரமா ஷூட்டிங்லாம் ரேப் பண்ணி நமக்கு சம்மர் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா தளபதி நெக்ஸ்ட் யார் கூட படம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான கேள்விகள், ஏராளமான பதில்கள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள். தளபதி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அவருக்கு வயசானதே தெரியலப்பா, அப்படியே எங்க இருக்காரு, இன்னும் 50 படங்களுக்கு மேலையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு புறம் பேசிட்டு இருக்குது. இந்த தருணத்துல தளபதியோட பையன் எப்ப படம் பண்ண போறாரு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல அவர் ஸ்டடீஸோட ரொம்பவே பிஸியா இருக்காரு. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தளபதியோட பையன் அதாங்க நம்ம சஞ்சய் வந்து அடுத்த வருடம் கண்டிப்பா ஹீரோவா அறிமுகமாகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வெளில வந்திருக்கு. ஸோ அந்த படத்தை யார் இயக்க போறாங்கிற கேள்வி கண்டிப்பா நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா தளபதியே இவன் யங்கா நடிச்சுட்டே இருக்காரு, இதுல அவங்க பையன் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ தளபதி பையன் அதாங்க சஞ்சய்க்கு யாரு கதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது வெளில வந்திருக்கு. ஸோ அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம தளபதியோட 3 படங்கள் பண்ணி பயங்கரமான ஹிட் கொடுத்து நம்ம ஏஆர் முருகதாஸ் தாங்க அவங்களுக்கும் கதை சொல்லியிருக்காராம். ஸோ இது ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதிகாரப்பூர்வ தகவல் வர வரைக்கும் நம்ம ஆவலா காத்துட்டு இருப்போம். ஆமாங்க, முருகதாஸ் வந்து ஒரு கதையோட வந்து அணுகியிருக்காரு. ஸோ இது நடக்குமா நடக்காது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஸோ ரசிகராகி நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, முருகதாஸ் இயக்க நம்ம சஞ்சய் அவர்கள் லான்ச் ஆனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. அண்ட் தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுல ஒருத்தர் தான் கண்டிப்பா பிரகாஷ் ராஜ். ஸோ பிரகாஷ் ராஜா யாருமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாதுங்க. செல்லம் அப்படின்னு சொல்லி பேசுறது ஆரம்பிச்சு இப்போ வரையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆக்டிங்ல ஈர்க்காத ஆளே கிடையாது. அவர் நடை, உடை, பாவனை, சதை கூட நடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நடிப்புல ஒரு பயங்கரமான ஒரு வள்ளல் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய படங்கள் நடிக்கிறது இல்ல, ஒரு சில படங்கள் சூஸியா நடிச்சிட்டு இருந்தாலும் அவருக்கான ஃபேன்ஸ் பட்டாலும் எப்பவுமே இருந்துட்டே தாங்க இருக்காங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு முதல் திருமணம் டைவோர்ஸ்ல போய் முடிஞ்சு ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பிரகாஷ் ராஜுக்கு இப்போ 54 வயசாச்சு. அண்ட் பாக்குறதுக்கு என்னமோ சத்தியமா அப்படி கிடையாதுங்க. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயும் ட்விட்டர் பக்கத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மகனோட இருக்கிற ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நான் அவங்க இரண்டாவது மனைவிக்கு பிறந்த ஒரு மகன் தான். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி பையனா யங்கா கியூட்டா இருக்காரு. ஸோ 54 வயசுல பிரகாஷ் ராஜ்க்கு இவ்வளவு சின்ன பையனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ ஒருவேளை ஃபியூச்சர்ல அவரும் ஒரு பெரிய குணச்சித்திர நடிகரா வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது. ஸோ கண்டிப்பா அந்த பிக்சர் இப்போ இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அந்த பிக்சர் பாத்தீங்க அப்படின்னா மறக்காம அந்த பிக்சர்ல அவர் எவ்வளவு கியூட்டா இருக்காரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. அண்ட் எவ்வளவு பேருக்கு பிரகாஷ் ராஜ் ஆக்டிங் பிடிக்கும், அவங்க பர்டிகுலர் நிறைய ரோல்ஸ் பண்ணிருக்காரு, உங்களுக்கு எந்த ரோல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவரும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவுக்கு பரமபதம் படம் வந்து எத்தனாவது படம் அதான் கேள்வி. Option A 50, option B 55, option C 60, option D 100. இது எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.